காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடு பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போறோம். சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
அதாவது நாங்கள் வந்து உண்மைக்கு பார்க்க போனா தூள் விஷயம்தான் ஒரு கதை ஒன்று உங்களுக்கு கதைக்கப்புறம். தூளை வந்து சில பேர் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு காட்டினோம். அது எங்களுக்கு உரிய ஆட்களாக இருக்கலாம், உரிய இல்லாத ஆட்கள் இருக்கலாம். அப்படி சில சில ஆட்கள் கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சம் என்னன்னு சொல்றது, அதை வன்மமா
வன்மம். இப்போ பிரச்சனைனா நாங்கள் வந்து ஒரு தட்டு ஒரு தட்டு எதிர்பார்ப்பு இல்லாமல் நாங்கள் எங்கென்ற முயற்சியால் தான் முன்னேறினாங்க.
முன்னுக்கு வந்துடுவோம்.
நாங்கள் யாரையும் நம்பி வாழ இல்லை, எவரையும் ஏமாற்றி வாழ வர இல்லை. நாங்கள் நேர்மையாகத்தான் என்ன தொழில் செய்தாலும் நேர்மையாகத்தான் தொழில் செய்வோம். அது நான் அன்றைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன். ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ இந்த தூள் ஒன்று சொல்லி நாங்கள் தூள் எல்லாம் திரிச்சு போட்டு தாண்டி இப்போ இப்போ எங்கள் கொழும்புக்கு நே நே கொழும்பு கொடுத்துருக்குற நாளை கூடிய திருவண்ணாமலை கொடுக்கணும். அப்படி ஆட்கள் எல்லாம் எங்களோட தூள் தெளிவு எடுத்து தூளே ஸ்பெஷலாக எடுக்கிறாங்க. தூள் பிரச்சனை. அப்போ அது இதை பார்த்துட்டு எங்கண்டி ஒரு ஒரு ஆட்களும் வந்து தூள் ஏன் நீங்கள் வாங்குறீங்கள், இந்த அளவில் செய்தால் நீங்களே செய்யலாம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஒன்று அவற்றை ஐடியில் போட்டு அவர் ஒரு இதொண்டு போட்டிருக்கார். பிரச்சனை இல்லை. நான்
இவ்வளவு காலமும் அப்படி ஒரு இதை செய்ய இல்லை. இப்ப வந்து நாங்கள் பிசினஸை செஞ்சு கொஞ்சம் முன்னுக்கு வாரம் போட்டு இப்ப நாங்கள் என்னத்தை செஞ்சாலும், நாங்கள் இப்ப என்னத்தை செய்த செய்தாலும் நாங்கள் இப்ப யூடியூப்ல விடுறோம் இல்லோ, இப்ப செட்டி எடுத்தாலும் யூடியூப்ல விடுறோம், ஒரு ஒரு நகை எடுத்தாலும் யூடியூப்ல விடுறோம். அதெல்லாம் அவிகளுக்கு கொஞ்சம் இதா டிஸ்டர்ப் பண்ணுது. வேண்ட
அதெல்லாம் அதெல்லாம் உலக வளமை.
இல்ல இப்ப உலக நிலைமை சரி, இது
ஒருத்தன் முன்னேறினா பார்த்து பத்து பேர் பொறாமப்படுவான், அதெல்லாம் வளமை. அதை அப்படி விட்டுட்டு
விடுறான்னு சொன்னா நாங்களே இதுல கதைக்க வந்த நாங்கள்
அதான் ஆ
விடுறான்னு சொல்ல விடுறாதான் நாங்கள் அவிய போட்டு பிடிக்கிறது இல்லை. என்னன்னு சொன்னா கொஞ்சம் பொறாமையல் பொறாமையல் அதுகள் இப்ப தெரிய வேணுமென்றதுக்காக தான் உங்களுக்கு இதுல இந்த சொல்றோம். என்னன்னு சொன்னா பேஸ்புக்ல அளவு கணக்கு போடினோம். என்ன என்னென்ன அளவு கணக்கு போடினோம்? ஒரு கிலோ செத்தலை எடுங்கோ, ஒரு கிலோ மல்லி எடுங்கோ, அதுக்கு ஏதோ நூற்றம்பது கிராம் இது எடுக்கட்டுக்குமா, மிளகு எடுக்கட்டுக்குமா, நூற்றம்பது கிராம் மிளகே அதுல போடுறே இல்லை, நூற்றம்பது மிளகா ஏதோ எல்லாம் எடுக்கட்டுக்குமா. அப்ப இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அதை போடட்டுக்கும் பேஸ்புக்ல போடட்டுக்கும். இத்தவர காலமும் அவர் அவியல் வந்து கவிதைகள் அதுகள் இதெல்லாம் போட்டுக்கொண்டு திரிஞ்ச ஆட்கள். இப்பத்தி எங்கட கட்டத்துல பார்க்க போனா தூள் வருகிறது. ஏன்னு சொன்னா நாங்க தூள் வரது முன்னேறி கொண்டு போறோமா, அதால தூள் வருது. அதைத்தான் நாங்க தாங்க முடியாமல் இன்றைக்கு இதுல கதைக்க வந்த நாங்கள். இன்னும் பார்க்க போனா உண்மையா சொல்ல போனா எங்கட சொந்த வடை பிசினஸ், தட்டை வடை பிசினஸ், அது எங்கட சொந்த முயற்சி. அதே எங்க நாங்கள் எங்கட முய உற்பத்தியே நாங்கள் எல்லாருக்கும் தெரியணும்ன்றதுக்காக. ஏன்னு சொன்னா நாங்கள் எப்படி கட்டத்துல இருந்த நாங்கள் வடை சுட்டு கொண்டு இப்ப இந்த கட்டத்துல வந்து இருக்கிறோம். அந்த என்ற தொழிலையே நான் இன்னும் ஒரு அகல் எங்களை மாதிரி முன்னுக்கு வரணும் என்று சொல்லி நான் அதை காட்டுறதுக்கு முன் வந்தேன்.
இப்போ மேடம் தொழில் முயற்சி செய்கிற யார் அது ஆட்கள் இருந்தால் இந்த தட்டை வடை செய்யலாம், செய்யுங்கோ, முறை வேணுமெண்டா கோல் பண்ணுங்கோ, எல்லாம் சொல்லி தருவா.
கால் பண்ணுங்க.
எங்களுக்கு எங்கள்கிட்ட தொழில் யார் செய்தாலும் எங்களுக்குரிய குவாலிட்டி எங்கள்கிட்ட இது வந்து எப்போவுமே இருக்கும். நீங்களும் செய்யுங்கோ. உங்களை கஸ்டமர் வந்து அதை பிடிச்சா வாங்குவேன், இதை பிடிச்சா வாங்கினேன், அது கஸ்டமர் சாய்ஸ். அப்போ நீங்கள் யாரும் வடை செய்யணும்னு நினச்சா கூட நீங்கள் வாங்க, உங்களுக்கு எல்லாம் இவ டெலிஃபோனிங்கோ எல்லாம் சொல்லி தருவா. என்னென்ன மாதிரி இந்த அளவு இப்படித்தான் இப்படி குழையுங்கோ இந்த பதம்னு சொல்லி சொல்லி தருவா. நாங்களும் இவரையும் விழுத்தி நாங்கள் வாழ ஒன்று நிற்க வரையில்லை. ரைட்.
உண்மையா அப்படித்தான் நாங்க வேற வேற இல்லை. இதே இதே பார்க்க போனா நாங்கள் வறுத்த தூளில எல்லாம் உங்களுக்கே தெரியும். எல்லா மக்களும் எனக்கு சொல்லி இருக்கணும், நீங்க வந்து அந்தந்த மாதிரி சொல்றீங்க கணக்கு இல்லாமன்னு சொல்லி. சில சில விஷயம்தான் நான் அந்த தட்டை வடையில கூடி அவிச்ச மாவு பச்சை மாவுன்னு சொல்லாம விட்டுட்டு அடுத்த நாள் அடுத்த நாளும் இல்லை வீடியோ எல்லாம் முடிச்சுட்டேன். திருப்பி அதை செய்யணும். ஒவ்வொரு நாளும் தான் டெய்லி செய்து கொண்டிருக்கிறோம் தட்டை வடை. இருந்தாலும் நாங்கள் அடுத்த நாளும் வீடியோ பிடிச்சி கொண்டு இருக்கணும். எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து கூட தானே, இப்போ நாங்கள் வீடியோ பிடிச்சி கொண்டு இருக்கோம் அன்றைக்கு காட்டிட்டேன். இன்னும் ஒரு வாட்டி நான் அதை வடிவா அதை அதுலேயும் ஒரு பிழை இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். அடுத்த நாள் வீடியோவிலையும் நான் உங்களுக்கு சொன்னான் என்னண்டு, இந்த பத்து மா சாரி பத்து சுண்டு அரிசி மாவுல, இந்த அரிசி மான்ற கோதம்பை மாவுல அஞ்சு சுண்டு அவிச்ச மாவு போடும் கொண்டு கிளியர் பண்ணி விட்டேன் நான். அப்படி நாங்கள் நாங்கள் செய்யறதை நாங்கள் எல்லாம் ஒழிச்சு செய்து உங்களுக்கு காட்டவும் மாட்டோம். இப்பவும் என்ன மாதிரி நீங்களும் முன்னுக்கு கட்டாக வரணும். எல்லாரும் இல்லாட்டாலும் இந்த கொஞ்சம் எங்களை மாதிரி முன்ன முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்து இப்படி வந்திருக்கிறோம்ன்றது எங்களுக்கு சொல்ல இயலாத கட்டத்துல இருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னா எங்களுக்கு பரவாயில்லை, இப்ப இருக்கிற கட்டம் ஓகே காணும், நாங்க இப்படி வந்துட்டோம்னு சொல்லி எங்களை விழுத்துறதுக்கு நிக்கணும், பரவாயில்ல. ஆஹ்
நாங்கள் பழைய வாழ்க்கையை மறக்க மாட்டோம். பழசு மறக்காம தான் மனிதன். காசு பணத்தை கண்டோன்னா பழசு மறக்கவும் மாட்டோம். ஒரு நடந்து வந்த பாதையை திரும்பி பேரடாண்டுங்கிற வாழ்க்கையை பின்னுக்கு பார்ப்போம். முன்னுக்கு போனால் எப்படியும் நாங்கள் மறக்க மாட்டோம். பழைய வாழ்க்கை பழைய மாதிரி தான் இருக்கு. நாங்கள் எவ்வளோ வசதி வந்தாலும் இப்படி தான் இருப்போம். இதுக்கு மேலே ஆட மாட்டோம்.
கண்டிப்பா இப்படியே தான் இருப்போம். நாங்கள் இப்பவும் இப்படியே தான் இருக்கிறோம். செட்டியை எடுத்து போட்டு செட்டி சோஃபா செட்டிலே சும்மா இருந்து கதைக்கிறோமே தவிர்த்து மற்றும்படி நாங்கள் நோமல் தான். எப்பவுமே நோமல் தான். நீங்க இருந்தா பாருங்க, நாங்கள் எப்பவுமே நோமல் தான். எப்படி வசதியா வந்தாலும் இப்படித்தான் இந்த நிலைமை தான் எங்களுக்கு எப்பவும். ஓகே, எவ்வளவு தான் என்னன்னு சொன்னா, ஏன் இந்த வீ இந்த கட்டத்தை உங்களுக்கு சொல்ல வந்தாங்கன்னு சொன்னா, போட்டவை வந்து ஃபேஸ்புக்கில் ஓடினோம், எல்லாத்துலேயும் போடினோம். போட்டவை வந்து விளங்க வேணும். இப்போ விளங்கி கொள்ளணும். விழுத்துறாக்கு தானே நிற்கிறோம், அவைக்கு வந்து விளக்கம் பெற வேணும் ரெண்டதுக்காக தான் சொல்லி கிடக்குது. தவிர மிச்சம்படி ஒரு பிரச்சனையுமே இல்லை. மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க. நடுவலுமே நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். எல்லா மக்களுக்குமே நன்றி. மற்றது வந்து சரி, இனிமே எதுவும் சொல்லணுமா எங்க?
இல்லை, ஓகே, சரி.
ஓகே, இவ்வளவு தான். ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறோம்னு சொன்னா, புளி சாதம் வேணா, புளி சாதம் தான் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம்.
புளிசாதம்
இதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குதும். நினைச்ச உடனே நீங்கள் கறி இல்லாட்டாலும் நினைச்ச உடனே இதை செய்து சாப்பிடலாம். ஒரு பயணத்துக்கு
பயணத்துக்கு கொண்டு போய்க்கலாம், பழுதாக இருக்கும். ஒரு பெண் அந்த ஓலைப்பட்டியில வச்சு கொண்டு போகலாம். நாங்களெல்லாம் கொண்டே இரவு கொண்டே அடுத்த நாள் இரவு மட்டும் வச்சு சாப்பிட்டுருக்கோம்.
அடுத்த நாள் இரவு மட்டுமே இருந்தது. க உண்மையாக ஒரு மதியம் சாப்பாடு சாப்பிட இயலாத கடையில் எல்லாம் நீங்கள் சாப்பிட இயலாத ஆட்கள் இதை கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இதில் வந்து நான் சில சில பொருள்களை நீங்கள் தடுக்கலாம். கச்சான் போட்டிருக்கிறேன், கஜ்ஜு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுகளை உங்களுக்கு நான் சொன்னால் அதை தடுத்து கொள்ளலாம். உண்மையாக பருத்துற முறைப்படி வந்து அப்படி கஜு கச்சான் எல்லாம் போடுறது இல்லை. நான் ஒரு இன்றைக்கு ஒரு கறி சமைக்காமல் தான் இன்றைக்கு எங்களுக்கு இது மதிய சாப்பாடு, அதுக்காக தான் நான் ஒரு டேஸ்ட்டாக சாப்பிடுவோம்னு சொல்லி இது செய்து போட்டோம். செய்ய போகிறோம், சாரி செய்து போட்டோம்னு செய்ய போகிறோம். ஓகே மக்களே, இவ்வளவு தானே.
சரி.
ஓகே, நாங்கள் நம்ம போய் புளி சாதத்தை செய்ய ஆரம்பிப்போம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டன்லேயும் ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, இந்த கப்பால் வெள்ளை பச்சை அரிசி ரெண்டு கப் எடுத்துருக்குறேன். பார்த்தீங்களா? இனிமேல் தான் இதை கழுவி அவிய விட போகிறேன். வளமையாக சோறு காய்ச்சுற மாதிரி காய்ச்சிருந்தா சரி. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மற்றது பம்பா வெங்காயம் வந்து மூன்று பெரிய பம்பா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது செத்தல் மிளகாய். மற்ற இங்கால பார்த்தீங்களாண்டா கஜு எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லை ஒரு கொத்து எடுத்துருக்கிறேன். மற்றது இது கடுகு, பெருஞ்சீரகம், இது தேவையான அளவு உப்பு. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா பழப்புளி, முக்கியமாக இதுக்கு பழப்புளி தான் தேவை. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். நாங்கள் முதல்ல அரிசியை நாங்கள் கழுவி தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ போட்டுக்கொள்ளுவோம். அரிசி சோறு அவியட்டுக்கு முதல் இப்போ வந்து நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம். மூணு மூணு நாலு தண்ணியில் நாங்கள் கழுவி எடுக்க வேணும். பாருங்க, நல்ல வடிவாக நாலு தண்ணியில் நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். தண்ணி பாருங்க கொதிச்சுட்டுது. இப்போ என்ன என்னன்னு சொன்னால் இந்த சோறு வந்து டக்குண்டு குழஞ்சிடும். அதால் நாங்கள் பார்த்துட்டு ஒரு பொண்ணு இது போ என்னன்னு சொல்கிறது, அந்த ஒரு நல்ல பதமாக வேற வடிச்சு எடுத்துருவோம். அந்த அரிசியாகவே இருக்க வேணும். இது வந்து கரையக்கூடாது. கரைஞ்சா இப்போ வந்து எங்களுக்கு புளி சாதம் வந்து நீட்டாக செய்து எடுக்க இயலாது. பார்த்தீங்களா? இப்போ வந்து இதுக்குள்ள ரெண்டு கல் உப்பை போட்டு நான் இதை அவிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எங்களுக்கு வந்து இது ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா? இப்போ அமர்த்தி காட்ட போகிறோம் உங்களுக்கு. சு சுடுவுது.
பாருங்க, இந்த மாதிரி கமந்தா சரி, சுடுறபடியாக ஒன்றும் செய்யலாமே இருக்கு. ஓகே, இந்த மாதிரி அமர்ந்தா சரி. கொஞ்சம் முட்டுக்க பருவத்தில் இருக்க வேணும் எங்களுக்கு. இது ஓகே ஆயிடுது. நாங்கள் இதை வடிச்சு எடுப்போம் இனிமே. இப்போ வந்து நாங்கள் வடிச்சுட்டு இதை கொட்டி கொள்வோம். இப்படி பெரிய ஒரு அகண்ட வேசனுக்குள்ள கொட்டி கொள்ளணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் எங்களுக்கு ஆறி இந்த சோறு வந்து இன்னும் தேறி கொண்டு வரும். இப்போ பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கணும், பூ மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. கறியை விடக்கூடாது. இது எங்களுக்கு நல்ல பதம். இது வந்து நம்ம எப்படியே கிடந்த ஆறட்டுக்கு நாங்கள் இப்போ வதக்குற வெங்காயங்களை எல்லாத்தையும் போட்டு வதக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் புளிசாதம் செய்கிறதுக்காக இப்போ சட்டியை வச்சு கொள்கிறேன். இது தாளிக்க போகிறேன். தாளித்து தான் நாங்கள் சோறை போட்டு கிண்ட வேணும். இப்போ வந்து அளவாக எண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெயும் நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். நான் மரக்கறி எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து அது கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் வந்து கொதிச்சுட்டுது. இப்போ வந்து நாங்கள் கடுகு பெண் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, அளவாக கடுகு போட்டிருக்கிறேன். சின்ன கிழங்கட பெருசாக சாப்பிட ஆயினம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நல்லபடியாக வதக்கி விடுவோம். கொஞ்சம் வடிக்கட்டுக்கும். அடுத்ததாக வந்து கடலை பருப்பு போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி விடுவோம். நாம் வந்து இங்கே பாருங்க, எங்கட உங்கள் வந்து நீங்கள் பொட்டுக்கடலை எண்டுவீங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் கச்சானு தான் சொல்லுவோம். சொல்ல அதையும் போட்டுக்கொள்கிறோம். கொஞ்சமாக கஜுவையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த கஜுவல் இந்த இது கச்சானுகள் எல்லாம் நீங்கள் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் போடாமல் விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்று போடுறோம். அடுத்தது வந்து வெங்காயம், மூணு பம்பா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வதங்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு இந்த இது வந்து பயணத்துக்கெல்லாம் கொண்டு போய் வச்சு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இது வந்து பயணத்துக்கு நீங்கள் முதல் நாள் கொண்டு போய் அடுத்த நாள் மதியம் மட்டும் இந்த சாப்பாடை நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நாங்கள் எல்லாம் எத்தனையோ பயணங்களுக்கு இதை கொண்டு போய் நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அப்படியே இருக்கும், பழுதாகாம. இது கொஞ்சம் இது இப்போ இது வந்து வதங்கட்டுக்கும். பாருங்க, இந்த மாதிரி அரை அரை வதங்கள் வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் செத்தல் மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். வெட்டாத முழுசாகவும் போட்டுக்கொள்கிறேன் ரெண்டு மூணு. அடுத்ததாக கருவேப்பமில்லை போட்டுக்கொள்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பமில்லை போட்டுக்கொள்கிறேன். நல்லா வாட்டி வா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வதங்கட்டுக்கும். பாருங்க, இந்த மாதிரி வதங்கின இந்த வெங்காயம் எல்லாம் கடுமையாக வேகக்கூடாது. என்ன சொன்னால் ஒரு நாங்கள் இது வந்து ஒரு கறி இல்லாமல் சாப்பிட்ற சாப்பாடு தானே, கொண்டு போய் பயணங்களுக்கு எல்லாமே சாப்பிடக்கூடிய சாப்பாடு தானே. அது வழியாக கொஞ்சம் ஆக வேகாமல் எடுத்தா சரி. பழுதாகாமலுக்கு இது என்ன. அடுத்தது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். நீங்கள் சோறுக்குள்ள ஓடி போட்டு அவிச்சு கொள்ளலாம். நான் போட இல்லை. இப்போ இது இதுக்குள்ள கொஞ்சம் போட்டிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இது சோறோட சேரைக்குள்ளே நல்ல ஒரு இதாக வரும், நல்ல ஒரு கலராக வரும். பாருங்கோ, இப்போ வந்து உப்பையும் நான் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்ள போகிறேன். பழப்புளியை விட்டுட்டு தான் உப்பை போட போகிறேன் மேலால். இப்போ வந்து நாங்கள் கரைச்சி வச்ச புளியை ஊற்றி கொள்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வதங்கினா பிறகு புளியை ஊற்றி கொள்ளுவோம். அடுத்து வந்து உப்பை போட்டுக்கொள்கிறேன். உப்பை வந்து நாங்கள் எங்கட சோறு கேட்ட அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு காணும் இந்த உரைப்புவல் புளிப்புவல் எல்லாம் எங்களுக்கு இதில் வச்சு தான் பார்க்க வேணும். பிறகு நாங்கள் போட போட முடியாது. பாருங்க, கொதிச்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சமாக அப்படியே வத்தி கொண்டு வர நாங்கள் சோறை போட்டு கிண்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு புளிச்சாதம் ரெடி. இப்போ இது வந்து இப்போ கொதிக்கட்டுக்கும். பாருங்க, வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு எங்களுக்கு அந்த எண்ணெய் பேர்ந்து கொண்டு வந்துடுது. பார்த்தீங்களா? இந்த புளியெல்லாம் வத்தி எங்களுக்கு நல்லா நீட்டாக வந்துடுது. பார்த்தீங்களா? கொஞ்சம் ஆக அடியோட வத்த விடக்கூடாது. எங்களுக்கு இப்போ இந்த நாங்கள் போடுற சோறில் வந்து சேராது. எங்களுக்கு இவ்வளவு காணும். இனிமேல் நாங்கள் அடுப்பை வந்து நிப்பாட்டி போட்டு இந்த சூட்டிலேயே நாங்கள் இந்த சோறை கிண்ட வேண்டியதுதான். இனிமேல் நாங்கள் நிப்பாட்டி கொள்வோம். திருப்பி கொடுக்க காட்டுங்க. இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்களா? இந்த மாதிரி புளி வத்தி கொஞ்சம் இப்படி திக்காக இருக்கைக்குள்ள நாங்கள் நிப்பாட்டி கொள்ளலாம். அடுப்பு ஓ பண்ணி கொள்ளலாம். இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் அடுப்பெல்லாம் நிப்பாட்டிட்டேன். பாருங்க, இந்த செத்தல் எல்லாம் இங்கே கொஞ்சம் இந்த செத்தல் மிளகாய் இருக்குது தானே, இதெல்லாம் நீங்கள் கூடன்னு சொன்னால் நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். நாங்கள் உரைப்பு நாங்கள் வேறு போடாதபடியே எங்களுக்கு கொஞ்சம் உரைப்பாக வேணுமென்றதுக்காக. பாருங்க, சோறெல்லாம் நல்ல வடிவாக ஆறி வந்துட்டுது. இது என்னென்னு சொன்னால் கொஞ்சம் போட்டு பிணையாமலுக்கு நாங்கள் கிண்டி எடுக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் அந்த சோறு வந்து வந்து உடைய பார்க்கும். நாங்கள் எல்லாத்தையும் போட இல்லை, நாங்கள் கிண்டி போட்டு மிச்சத்தை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, இதில் வடிவாக நாங்கள் அப்படியே சேர்கிற மாதிரி கிண்டி கொண்டு இருக்க வேணும். பார்த்தீங்களா? அது அழகாக வந்துட்டுது. எல்லா சோறுலையும் இந்த புளி சாதம் புளி வந்து சேர வேணும். நல்லா அழகாக வந்துட்டுது.
பார்த்தீங்களாண்டா உங்களுக்கே தெரியும் பாருங்க. சோறு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலுக்கு இருக்க வேணும் பார்த்தீங்களா? அப்போ தான் நாங்கள் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். இந்த இன்னும் கொஞ்சம் இந்த சூடு ஆறத்தான் எங்களுக்கு இன்னும் நல்ல உறுதியாக வரும். இது ஓகே, இதே உறுதியாக தான் இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு இதாக வரும். இது வந்து அப்படியே வச்சு சாப்பிடலாம், பழுதாகாமலுக்கு எங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் வந்து இது வந்து எங்கேயும் கொண்டு போகிறேன்னு சொன்னால், நீங்கள் தலசக்கட்டியாக நீங்கள் கொண்டு போகிறேன்னு சொன்னால் இந்த இப்படி அடிக்க தேவையில்லை. கிண்ணியால் நீங்கள் தலசை கட்டி அடிக்க தேவையில்லை. அப்படி நீங்கள் இப்படி இதால் அடித்தா கொஞ்சம் பழுதாகிற மாதிரி வந்துடும். நீங்கள் அடிக்காமலுக்கு ஓலைப்பட்டி இருக்குது தானே, அதில் நீங்கள் போட்டுட்டும் வேறு அந்த ஓலைப்பட்டி இந்த மூடியால் மூடி போட்டு கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அடுத்த நாளும் இதை சாப்பிட்டு கொள்ளலாம், கண்டிப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை செய்து கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கும். சோறை வந்து நீங்கள் கரைய விடாமல் ரக்கி கொள்ள வேணும். அதில் அதுதான் இருக்குது இந்த இதில். மற்றபடி ஒன்றுமில்லை. இப்போ வந்து நாங்கள் தலசை கட்டி அடித்து கொள்ளுவோம். நான் வந்து வடிவாக இருக்குமன்றதுக்காக தலசை கட்டி அடித்து கொள்கிறேன். வடிவாக அமர்த்தி போட்டு பாருங்கோ. இன்னொருக்கா நாங்கள் இந்த தட்டில் வந்து நாங்கள் அடித்து கொள்ளுவோம். பார்த்தீங்களா என்ன அழகாக வந்திருக்கண்டு. நாங்கள் மற்ற தலசை கட்டியே மடிச்செடுப்போம். அதில் அந்த கஜு எல்லாம் கடிபட அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதுக்கு வந்து கறி ஒன்றுமே தேவையில்லை. நல்ல உப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாமே இதில் இருக்குது. கோயில்களில் எல்லாம் இதை கண்டிப்பாக செய்வினோம். கண்டிப்பாக அந்த ஒரு விசேஷம்னு சொன்னால் உடனே ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பூஜை செய்யக்குள்ள இதையும் நவராத்திரி அது இதற்கெல்லாம் செய்கிறவியல், திருவம்பா எல்லாத்துக்கும் இந்த ஒரு சாப்பாடு உண்டு செய்கிறவியல். கண்டிப்பாக அவியல் வந்து இந்த கடலியல் அது இதில் போட மாட்டினோம். பிளேனாக செய்து கொள்கிறவியல். எங்களுக்கு அதை சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டோம்னு சொன்னால் இன்னும் ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக இது ஒரு வித்தியாசமான புளி சாதம் செய்து காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. கடு கொண்டு பாருங்க எப்படி அந்த மாதிரி வந்திருக்கு. இனிமே வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு அடித்து போட்டு சாப்பிடக்குள்ள காட்டுறேன். பாருங்கோ, எல்லா தலசக்கட்டையும் நான் அடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு?
எல்லாம் வடிவாக அடிச்சு எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, இனிமேல் மிச்சம் கொஞ்சமும் இருக்கு, அடிக்கலாம். நான் வந்து இது வந்து ஃபோட்டோவுக்கு தேவைக்கு அடித்து வச்சிருக்கிறேன். நாங்கள் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறோம். பாருங்க மக்களே, எல்லா தலசக்கட்டையும் அடிச்சு எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அவரை தாங்க கொண்டு முதல்ல என்ன மாதிரி சாப்பாடு இருக்குன்னு
சாப்பிட்டு சொல்கிறேன் பாருங்க. நல்லா டேஸ்டாக இருக்கு. என்னடா காஜு கச்சான் கடலை பருப்பு எல்லாம் போட ஓ எல்லாம் போட கடி கூட நல்லா டேஸ்ட் ஆகுறது.
இங்கே காட்டு. ஆ சொல்லுங்க. இந்த சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
தம்பியை பாப்போம்,
அந்த சோறு வந்து கறியே இல்லை, இல்லை.
நல்ல பதமாக இருக்குது, சோறு நல்ல பதமாக இருக்குது. பாருங்க தம்பி கூட சாப்பிட்றேன்னா நீங்கள் பாருங்க.
ம்
சின்னாக்கள் எல்லாம் புளிச்சாதம் பண்ணுறாங்கன்னு விரும்ப மாட்டேன். பாருங்க தம்பி கூட சாப்பிட்றான்னு பாருங்க. இந்தா தம்பி,
நல்ல டேஸ்டாக இருக்குது.
தம்பி என்ன மாதிரி இருக்கு? நாலு மணி சாப்பிடுங்க. அப்பா தீத்தி விட்றோம் இல்லையா?
சூப்பராக, உண்மையாக சூப்பராக இருக்குது. இது ஒரு கறியலும் தேவையில்லை, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. என்ன
படிக்கணும் தேவையில்லை, சும்மா டக்கு நினைச்சோன்னு டக்குன்னு செய்யலாம். அரிசியை மட்டும் பதமாக வடிச்சிங்கன்னா
பதமாக வடிச்சா சூப்பராக இருக்குது.
நீங்கள் கடலைப்பருப்பு இதெல்லாம் போடணும் பண்ணுறது இல்லை, நாங்கள் போட்டுறாங்களே எங்கே இதுக்கு நாங்கள் போட்டுறாங்க.
ம் கடலைப்பருப்பும்
ஐயோ
ம் அது நாங்கள் இதான் நாங்கள் மதிய சாப்பாடு சொல்லிடு. இன்றைக்கு தான் எங்களுக்கு மதிய சாப்பாடு சூப்பராக இருக்கு.
சரிங்க,
சரி, உண்மையாக நல்லா இருக்கு. நீங்களும் செய்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஓகே மக்களே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.